லெமன் சாதம் செய்ய போகிறோம். இங்கே பாருங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு. உளுந்து, உடச்ச உளுந்து, அப்புறம் கடுகு. கடுகு தாளிப்பு போட்டாச்சு. அடுத்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு இங்கே, கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டாச்சு. கடலைப்பருப்பு போட்டாச்சா? கடுகு போட்டாச்சு. அடுத்து பட்டை மிளகா, அதாவது வரமிளகா, வரமிளகாயை போடணும். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய். பாருங்க, லைட்டாக வதக்கி விட்டுருவாங்க. இதெல்லாம் சிம்மிலே வச்சுக்கணும். ரொம்ப வேகமாக வச்சா கறி போயிடும். அப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை. அடுத்து உப்பு, தூள் உப்பு போதுமான அளவு. அப்புறம் பத்தலைனா கூட சோத்தில் போட்டு கிளறிக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். ஃபைனலாக அறுத்த எலுமிச்சம்பழத்தை 2 எலுமிச்சம்பழம், ஒரு 5 பேர்த்துக்கு சாப்பிடணும்னா குட்டி எலுமிச்சம்பழம் போதும். சாறு பத்தலைன்னா கொஞ்சம் ஸ்பூன் தண்ணி. சாறு வரலைன்னா கொஞ்சம் தண்ணி போட்டு அப்படி புழிஞ்சா வந்துடும். அவ்வளோதான். லைட்டாக கொதிக்க வச்சுவிட்டு பாருங்கள், மஞ்சத்தூள் தேவையான அளவு. அப்படியே நல்லா வேகமாக கிண்டிட்டு.
கொஞ்சம் சுண்டை ஒரு அரை பதமாக. இந்த லெமன் சாதத்துக்கு சைடிஷ் வந்து ஊறுகாய் வாங்கி வச்சுருக்கேன். பூண்டு ஊறுகாய் நல்லாயிருக்கும். ஆச்சி ஊறுகாய் இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வேலைக்கு போகையில் இதை கட்டி எடுத்துகிட்டு போயிடுவேன். இந்த பதம் போதும். இந்த பதத்துலேயே நம்ம அப்படியே சோத்தை போட்டு அப்படியே பிரட்டி எடுத்தோம்னா நல்லா போதும். சோறை வந்து கொஞ்சம் சூடு இல்லாமல் நார்மலாக, ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா புரட்ட முடியாது, சோறு வந்து குழஞ்சி போயிடும். அதனால் இப்படி பண்ணிக்கலாம். அது அடுத்து இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி வேஸ்ட்டாக போட மாட்டேன், தலைக்கு தேய்ப்பேன். அடிக்கிற வெயிலுக்கு தலைக்கு தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் தலையை காய வச்சுவிட்டு குளித்தோம்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இதை யூஸ் பண்ணுங்கள்.